கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் சிபிஐ விசாரணை தேவை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் சிபிஐ விசாரணை தேவை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இதுவரை 49 பேர் மரணமடைந்துள்ளார்கள். இன்னும் 30 பேர் கவலைக்கிடமாக உள்ளார்கள். இந்த கள்ளச்சாராயம் விற்றதே திமுகவினர் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. காவல் நிலையத்துக்கு அருகிலேயே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடைபெற்றுள்ளது. திமுக பொறுப்பாளர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அமைச்சர்கள் ஆகியோருக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் கமிஷன் கொடுத்ததாக கூறப்பட்டது. ஆகவே காவல்துறை கரங்கள் கட்டப்பட்டுள்ளன. காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் கமிஷன் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆக இந்த கள்ளச்சாராயம் அருந்தி 49 பேர் மரணமடைந்துள்ளனர். இது தமிழகத்தையே புரட்டி போட்டுவிட்டது. இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துவிட்டது. ஆனால் திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கிவிட்டு இது சம்பந்தப்பட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று கூறி ஒதுங்கிவிட்டார். ஆனால் இந்த கள்ளச்சாராய மரணம் விஷயத்தில் உண்மை நிலை நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த கள்ளச்சாராய விற்பனையில், இந்த கள்ளச்சாராய மரணத்தில் உண்மை நிலை தெரிய வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் மட்டும்தான் உண்மை விசாரணை நடக்கும். இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில், இந்த கள்ளச்சாராய மரணத்தில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது சிபிஐ விசாரணை நடத்தினால் மட்டும்தான் தெரிய வரும். சிபிசிஐடி விசாரணை நடத்தினால் அது தெரிய வராது. சிபிசிஐடி என்ற காவல்துறை அமைப்பானது தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது, திமுக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் பொறுப்பு. ஆகவே உண்மையான முறையில் விசாரணை நடைபெறாது. ஏனென்று சொன்னால் ஆட்சியில் இருப்பதும் திமுக. ஆகவே திமுகவினரே சாராயம் விற்றார்கள், திமுகவினருக்கு கமிஷன் கொடுக்கப்பட்டது, திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கமிஷன் கொடுக்கப்பட்டது, திமுக அமைச்சர்களுக்கு கமிஷன் கொடுக்கப்பட்டது என்ற அந்த உண்மை நிலையை சிபிசிஐடி விசாரணை மறைத்துவிடும். பொதுவாக கள்ளச்சாராய வியாபாரம் நடந்தது, மரணமடைந்தார்கள், இதற்கும் திமுகவுக்கும் சம்பந்தமில்லை என்றுதான் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்வார்கள். ஆனால் இந்த கள்ளச்சாராய மரணத்தில், இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் உண்மையான குற்றவாளிகள் யார், எந்தெந்த அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள் யார் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் யார் யாருக்கு கமிஷன் கொடுத்துள்ளார்கள், எந்தெந்த அமைச்சர்களுக்கு கமிஷன் கொடுத்துள்ளார்கள், எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கமிஷன் கொடுத்துள்ளார்கள், எந்தெந்த திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு கமிஷன் கொடுத்துள்ளார்கள், எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு கமிஷன் கொடுத்துள்ளார்கள், திமுக கட்சிக்கு கமிஷன் நன்கொடை கொடுத்துள்ளார்களா போன்ற விவரங்கள் தெரிய வேண்டும் என்று சொன்னால் அது சிபிஐ விசாரணை நடத்தினால் மட்டும்தான் தெரிய வரும்.
சிபிசிஐடி விசாரணையானது முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சிபிசிஐடி விசாரணையானது உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தாது. ஆகவே சிபிஐ விசாரிக்க வேண்டும். இந்த கள்ளச்சாராய மரண விவகாரத்தை சிபிஐ தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு இந்த உண்மை நிலையை எடுத்துக்கூற வேண்டும்.